Yes, state your point of order, please.
This is regarding the issues today that there was an incident in courts in Colombo. I would like to mention you that in the past couple of weeks back, I was threatened by a couple of people in the Jaffna, and now we are planning to go back to Jaffna after these sessions. So I would like to request the Honorable Minister of Police to provide us at least a security during the public sessions because this issue has become more important in our country. Please convey this message. Thank you, sir.
Okay, thank you. I will convey to the Honorable Speaker of the House.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் இருந்து. இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான உரை ஒன்று நடந்து கொண்டிருந்தது. என்னென்றால், இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும், கொழும்பு புறக்கோட்டை நீதிமன்றத்தில் காலை நினைக்கிறேன் அந்த ஒரு குட் பிஸ்னஸ் தொடர்பாக அவருடைய பெயரை மறந்துவிட்டேன். அவரை இன்று நீதிமன்றத்திலே சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒரு சட்டத்தரணி போன்று வேடம் அணிந்து அவருடைய புத்தகத்திலே அந்த அந்த ஃபீனைல் கோட் நினைக்கிறேன், அந்த புத்தகத்திலே உள்ளுக்குள்ளே துவக்கு வடிவத்தில் வெட்டி அதற்கு உள்ளுக்குள் துவக்கை வைத்துக்கொண்டே ஒரு ரிவால்வர் ரக துப்பாக்கி ஒன்றை கொண்டு போய் அதன் பிறகு சம்பந்தப்பட்ட நபர் வாகனத்திலிருந்து சிஐடி மற்றும் ஆர்மி அவர்கள் கொண்டு வந்து பாதுகாப்பாக உள்ளே விட்ட பிறகு அவரை அந்த அதே அதே நீதிமன்றத்திலே நானும் சில வழக்குகள் காரணமாக போயிருந்தேன். அந்த சிறை கூடு ஒன்று இருக்கிறது, அதுக்குள்ளே விட்டு அடைப்பார்கள். அடைத்து விட்டு பேர் கூப்பிடும் போது வெளியே எடுப்பார்கள். எடுத்து அவர் நீளமான அந்த சாட்சிகள் ஏறுகிற வாங்குகள் இருக்கிறது, அதில் ஏறும்போது வைத்து சுட்டுக் கொலை செய்துவிட்டு அவர் தப்பி ஓடி இருக்கிறார். அவரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறார்கள். வெகு விரைவில் அவரை அரெஸ்ட் பண்ணுவார்கள் நினைக்கிறேன். இது என்னத்தை சொல்கிறது என்னென்றால், எங்களுடைய இலங்கை திருநாட்டிலே நாங்கள் இப்போது பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஒன்றை அடைந்திருக்கிறோம் என்று தான் நான் இது எடுக்க வேண்டும். இது தொடர்பாக நான் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே எங்களுடைய பாராளுமன்ற பிரதி சபாநாயகர் ரிஷ்வி அவர்களிடம் சொல்லியிருக்கிறேன். அவர் அந்த விடயத்தை சபாநாயகர் கவனத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையான விடயம் என்னவென்றால், இப்படியான ஒரு நிலைமை எங்களோட நிலைமை நாட்டுக்கு போயிருக்கிறது என்றால், நாங்கள் இப்போ எங்களுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய ஒரு கொள்கை இருக்கிறது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களோடு மக்களாக நின்று வேலை செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை ஒன்று இருக்கிறது, ஒரு கொள்கை ஒன்று இருக்கிறது, நல்ல விடயம். ஆனால் உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல்வாதி என்றால் ஆயிரம் எதிர்கருத்துக்கள் உள்ள ஒரு அரசியல்வாதியை பிடிக்காத, உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், உங்களோட தையிட்டி விகாரை சம்பந்தமாக தையிட்டி விகாரையில் சம்பந்தப்படுகிற அரசியல்வாதிகள் யாருக்குமே என்னை பிடிக்காது. அவர்களுக்கு பிடிக்காது என்பதற்காக நான் மக்களின் அரசியலை செய்யாமலும் இருக்க முடியாது. ஆகவே இந்த விடயத்திலே எங்களுடைய பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைத்திருக்கிறேன். ஸோ என்னென்றால் இப்போ 21ஆம் தேதி இவர்கள் பாராளுமன்ற தினம் அன்று வெள்ளிக்கிழமை டிசிசி மீட்டிங்கை கூப்பிட்டிருக்கார்கள். ஸோ அதற்கு நாங்கள் தனியவோ அல்லது ஒருவர் இருவருனோ யாழ்ப்பாணத்துக்கு பயணம் செய்து மறுபடியும் நாங்கள் திருப்பி பயணம் செய்ய வேண்டிய நிலைமைகள்ல, அது தவிர வழக்குகள் இருக்கிறது. அது தவிர ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்போ அரசியல் கொலைகள் ஆயிரம் நடக்கலாம்.
නැත්නම් ඕවර් ටයිම් එක තීරණය වෙන්නේ 241කට.
இப்போது என்னோட இருக்கிற பிரச்சனையா இருக்கிற கட்சிகள் என்னை கொலை செய்யலாம்.
ඒ වගේම එක්ස්ට්‍රා ඩියුටි කියන එක තීරණය වෙන්නේ මුදල් අමාත්‍යාංශය විසින් තීරණය කරන යම් සාධාරණ අපි හිතනවා මෙවර මුදල් අමාත්‍යාංශය විසින් ලබා දිය හැකි උපරිම සාධාරණ භාගය ලබා දීලා තිබෙනවද කියලා.
உங்களுக்கு தெரியும், ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், நான் அடித்தால் நீ ஓட இடம் இருக்காது என்பதற்காக. அப்படி நேற்றைய தினம் நான் மறுபடியும் பார்த்தேன், ரஜீவன் அவர்கள் ஒரு முகப்புத்தக போஸ்ட் ஒன்றை போட்டிருக்கிறார். அது நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ரஜீவன் அடித்தால் அல்லது என்ன பேர் அவருடைய சந்திரசேகர் அடித்தால் எனக்கு ஓடம் இருக்க முடியாது.
මොකද උදේ මන්ත්‍රීවරයෙක් මේ ප්‍රශ්නය ඇහුවා. අවසාන වශයෙන් කියන්න තියෙන්නේ මේ සෑම දෙයක්ම යම් කිසි නිලධාරියෙකු ලැබිය යුතු යුතු වැටුප් වල මූලික වැටුප සහ සියලු දීමනාවල සිග්නිෆිකන්ට් පැමිණිලි ඒ කියන්නේ පැහැදිලි වැඩිවීමක් ලබා දෙයි කියලා රජය ඒ වගේම අනිත් පැත්තෙන් ගත්තාම ඔවුන්ගේ වෘත්තිකයන්ගේ බදු බර අපි අයින් කරලා තියෙනවා.
நான் ஓடவில்லை. நீங்கள் ரஜீவன், நீங்கள் அதை தெளிவாக பார்க்க வேண்டும். அந்த வீடியோவில் நான் ஓடவில்லை, தூக்கி எறிந்திருக்கிறேன். உங்களை தூக்குவது கொஞ்சம் கஷ்டம், வண்டி கொஞ்சம் கூட. ஆனாலும் நான் கால் இன்டர்லோக் என்று சொல்வார்கள், அடித்து தூக்கி எறிவேன். கண்டீனில் நான் இது ஜோக்காக தான் சொல்லுகிறேன் என்றால் அவர் சொன்னார், அந்த அவருடைய கருத்துக்கு தான் இந்த பதில சொல்லுகிறேன். நான் வன்முறைக்கு போனவன் அல்ல, இதுவரைக்கும் வன்முறையை தூண்டியவனும் அல்ல.
මේ සමස්ත අයවැය ගත්තාම මේක නිකම්ම නිකන් විසෙල්ලුවගේ නිකම්ම නිකන් ලේඛනයක් නෙවෙයි.
வன்முறையை தூண்டும் அரசியல்வாதிகளுக்கு பப்ளிக்காகவே சொல்லியிருக்கிறேன், இது இன வன்முறையை ஏற்படுத்தும், ஆகவே நாங்கள் சுமூகமாக போய் பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்று.
මේක ලොකු කතන්දරයක්.
ஆனால் கவலை என்னவென்றால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்னை என்பிபியின் பி அணியாக இருக்க விரும்புவதாக நான் விரும்புவதாக அவர் கருத்தொன்றை சொல்லியிருக்கார் தன்னுடைய முகப்புத்தகத்திலே.
මේක ඇතුලේ මේ පේන්නේ ලංකාවේ අනාගතය සඳහා වූ අඩිතාලම අපි දකිමින් සිටින්නේ. මේ දකිමින් සිටින්නේ මේ රටේ මෙතෙක් ගමන් කළ මාර්ගය වෙනස් කිරීමේ වූ අඩිතාලම.
அதனை இதில் போடுகிறேன் என்றால் அந்த அளவுக்கு கேவலமாக ராமநாதன் அர்ச்சுனா இல்லை.
ඒක නිසා මේක නිකම්ම නිකන් ඉලක්කම් සෙල්ලමක් නෙවෙයි.
உங்களுடைய பி அணியாக இருப்பதற்கு இல்லை, வேண்டுமானால் என்னுடைய பி அணியாக நீங்கள் இருக்கலாம்.
බොහෝ දුරට මේ අයවැය සම්බන්ධව වූ චෝදනා නැති නිසාම සමහරු ඉලක්කම් වල ඉල්ලා සිටිනවා.
<laughs> வடக்கு மாகாணத்திலே தற்போதைய நிலைமையிலே எங்களுடைய நிலைமை, ஊசி கட்சியினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை இதோ உங்களுக்கு நான் அதையும் போட்டு காட்டுகிறேன்.
ඒක නිසා අපි මේ රටේ ජනතාවට ආරාධනා කරනවා ඒ ඉලක්කම් වලට එල්ලෙන්න එපා. ඔබට සියලු දෙනාගේ පඩිය කීයද කියලා අප්‍රේල් මාසයේ මුල වෙනකොට අපි හැමෝටම බලා ගන්න පුළුවන්.
முகப்புத்தகத்திலே 2600 வாக்குகள் எனக்கு விழுந்திருக்கிறது. 60% வாக்குகள் உள்ளூராட்சி சபையிலே நான் வெல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ඒක නිසා අපි ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා නියෝජ්‍ය කතානායකතුමනි, අපි මේ අලුත් ගමන අපිට අලුත් ගමන යන්න පුළුවන්.
அதை நாம் என்பிபி 23 வீதத்திலே இருக்கிறது நினைக்கிறேன். 23 அல்லது 24 வீதத்தில் இருக்க நினைக்கிறேன். அதே மாதிரி சைக்கிள் கட்சி 8 வீதமும் தமிழரசு கட்சி 7 வீதமும் இருக்கிறது.
ඒ සඳහා ඔබට හොඳ අඩිතාලමක් මේ අයවැයෙන් ලැබෙනවා.
இப்போ நீங்கள் நினைக்கலாம் தமிழரசு கட்சி 7 வீதத்தில் இருக்கிறது தானே, ஆனால் அவர்கள் அதிக வாக்கை பெற்றார்கள்.
You have 13 minutes.
ஏனென்றால் Kilinochchi மற்றும் புறநகர் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு இந்த விடயங்கள் போய் சேர்றதில்லை.
ස්තුතියි නියෝජ්‍ය කතානායකතුමනි.
ஆனால் நாங்கள் இந்த விடயங்கள் போய் சேர்றதுக்கு இந்த முறை சிறந்த ஒரு
ජාතික ජන බලවේගයේ මංගල අයවැය
இதொன்றை எடுப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எலக்ட்ரானிக் மீடியாவை பாவிப்பதற்கு இப்போ உங்களுக்கே தெரியும், எங்களுடைய கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் போய் எல்லா யூடியூபர்ஸுக்கும் மீட்டிங் வச்சிருக்கிறார்.
දූරදර්ශී අනාගතවාදී දැක්මක් සහිත අයවැයට දෙවනවර කියවීමේ විවාදයට ඉදිරිපත් කරන්නට ලැබීම වාචාතුරු සලකනවා.
நானும் மயூரனும் இப்போ சேர்ந்து வச்சதை இப்போது தான் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ என்பிபியும் வெகு விரைவில் யூடியூபர்ஸுக்கு ஒரு மீட்டிங்கும் வைப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඇයි මේ අයවැය දූරදර්ශී
கயேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டுமல்ல, எங்களுடைய ஸ்ரீதரன் கூட நான் நினைக்கிறேன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட 1-2 யூடியூப்
අනාගත දැක්මක් සහිත අයවැයක් කියලා අපි ප්‍රකාශ කරන්නේ.
சேனல்களை நாடி இருக்கிறார். அவர் ரெண்டு மூணு பேட்டிகளை கொடுத்திருப்பதை நான் பார்த்தேன்.
මම කලින් කතා කරන්නේ මේ සෞඛ්‍ය ඇමතිතුමා ප්‍රකාශ කරපු ආකාරයෙන්ම සෞඛ්‍ය ක්ෂේත්‍රය සම්බන්ධයෙන් සෞඛ්‍ය පද්ධතිය ඩිජිටල් කරණය කිරීම සඳහා යෝජනාවක් මේ
டிரான்ஸ்ஃபர்மேஷனல் லீடர்ஷிப்பை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி நான் கதைக்கவில்லை. இன்னொரு நாட்களில் கதைக்கிறேன். இந்த பாதுகாப்பில்லாத நிலைமை இப்போதைய நிலையிலே எனக்கு எதிரான மக்களுக்கு வந்து எதிரான மக்கள் என்று சொல்வதை விட எதிரான காவாலிகளுக்கு ஒரு உங்களுக்கே தெரியும், அன்றைய தினம் வலம்புரி ஹோட்டலில் இரவு சாப்பிட சென்றிருந்த போது அவர்கள் திட்டமிட்ட ரீதியில் வந்து கதைத்து தாக்கி அடிவேண்டி ஓடி விடயங்கள் நடந்தது, உங்களுக்கு தெரியும்.
අයවැය තුළ යෝජනා වෙලා තිබෙනවා. මේ රටේ යම් රෝගියෙක් තමන්ගේ ක්ලිනික් කාඩ් මත යම් හෙයකින් ඇස් කන් අත වුණොත් නැති වුණොත් රෝගය පිළිබඳ ඉතිහාසය, තමන් ලබාගත් ප්‍රතිකාර පිළිබඳ ඉතිහාසය, තමන් විසින් කරන ලද පරීක්ෂණ පිළිබඳ ඉතිහාසය අහිමි වෙන තත්ත්වයක් තුළ සෞඛ්‍ය පද්ධතිය ඩිජිටල් කරණය කිරීම හරහා මේ රට මේ ලෝකයේ දියුණු ලෝකයේ දියුණු සෞඛ්‍ය පද්ධතිය කරන ගමන් මේ අයවැය යෝජනාව හරහා සිද්ධ වෙන්න නියමිතව තිබෙනවා.
அதனை நான் பாராளுமன்றத்திலே ஒரு செகண்ட் கிடைத்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று சொல்வார்கள், நிலையியல் கட்டளையின்படி அவசரமான விடயங்களை எந்த கட்சியினுடைய தலைவரும் கதைக்கலாம். ஸோ அது சம்பந்தமாக சபாநாயகரிடம் முறையிட்டிருக்கிறேன் நேர பாராளுமன்றத்திலே. ஆகவே அது கன்சார்ட்டில் இருக்கும். நாளை ஒரு விடயம் நடக்காவிட்டாலும் அது சம்பந்தமாக பொதுமக்கள் தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு இலகுவான வழியாக இருக்கும்.
ඒකයි අපි මේක දූරදර්ශී දීර්ඝකාලීන අයවැයක් කියලා කියන්නේ.
அதனுடைய வீடியோவை முதலும் போடுகிறேன்.
විශේෂයෙන්ම ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ අයවැය තුලින් යෝජනා කරනවා ශ්‍රී ලාංකික දිනය, ශ්‍රී ලංකන් ඩේ.
முழுமையாக்கத்தை அது நான் சொல்லியிருக்கிறேன் பாராளுமன்ற உறுப்பினர்களே, பிரதி சபாநாயகர் அவர்களே, எங்களுடைய பாராளுமன்றத்திலே இப்படி ஒரு நிலைமை ஒன்று இருக்கிறது. அதே நேரத்திலே மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பதவி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், சாணக்கியன் அவர்களுக்கு 2 MST பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
මොකද්ද මේ ශ්‍රී ලාංකික දිනය කියලා කියන්නේ? අපේ රට කියලා කියන්නේ බහු වාර්ගික, බහු ආගමික, බහු සංස්කෘතික රටක්.
ஆனால் எனக்கு இதுவரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்படவில்லை. அது திட்டமிட்ட ரீதியாகவோ இல்லாவிட்டால் எங்களுடைய ராம் தோழர் அவர்கள் அடிப்பேன் என்று சொன்னதால் அடிக்கட்டும் என்று பார்க்கிறாரோ அல்லது அவர் தான் செட் பண்ணி விட்டாரோ எனக்கு தெரியாது.
සිංහල, දෙමළ, මුස්ලිම්, මැලේ, බර්ගර් කියන සියලු ජාතීන් ජීවත් වෙන මේ රටක විවිධාකාරයේ
ஆனால் நான் சாகவதா இருந்தால் அந்த இடத்திலே 3 பிணம் இருக்கும் குறைந்தது. அது இப்பவே சொல்லி வைக்கிறேன்.
ජාතික, ආගමික, සංස්කෘතික, කලාත්මක අනන්‍යතාවයක් තිබෙනවා.
நான் சாகிற நிலைமைக்கு என்றாவது போனால் நான் கோழை அல்ல, நான் கோழைக்கு பிறந்தவனும் இல்லை.
හැබැයි මෙතෙක් කල් මේ රටේ වාසිය තිබිලා මේ රට පාලනය කරන පාලකයෝ තමන්ගේ පටු දේශපාලන අරමුණු අභිමතාර්ථ වෙනුවෙන් මේ රටේ මහ ජනතාව වාර්ගික වශයෙන්, ආගමික වශයෙන් බෙදා වෙන් කරලා පාලනය කිරීමේ පරිසරයක් විදිහට අපි දීර්ඝ කාලයක යුද්ධයක මම උත්සාහ කළා යුද්ධයෙන් මියගිය සියලු පුරවැසියන්ගේ සංඛ්‍යා ලේඛන ලබා ගන්න.
நான் சாவதாக இருந்தால் எங்களோட ரஜீவன் அவர்களிடம் சொல்றேன், அடிக்க வலிக்கிட்டால் நீங்கள் வேணுமென்றால் 4 காவாலிகளை கொண்டு வந்து வெட்டலாம், எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் வெட்டுறதுக்கு முன்னர் 4 பேரை நான் வெட்டுவேன் என்பதில் வெகு தெளிவாக இருக்கிறேன். ஆகவே இந்த சும்மா பூச்சாண்டி ஃபேஸ்புக்கில் எழுதவும் தெரியாது உங்களுக்கு. முதல் எழுதுறதை விட்டுட்டு நீங்கள் இன்றைய தினம் கதைக்க போகிறீங்க நினைக்கிறேன். அதை நான் பார்ப்போம். தண்ணி போதலோட ரெடியாக தான் இருக்கோம். நான் இது பவுடியாக தான் சொல்கிறேன். ரஜீவனோட எந்த தனிப்பட்ட கோபம் இல்லை, அரசியல் எதிர்பார்த்தான். மற்றபடி நேரே கண்டும்போது அன்னை ஆண்டு கதைப்பேன். என்ன இருந்தாலும் என்னுடைய 4வது அண்ணா அவருடைய வயது. ஸோ இந்த விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே கதைத்திருக்கிறேன்.
නමුත් සංඛ්‍යා ලේඛන ලබා ගන්න තියෙන්නේ ත්‍රිවිධ හමුදාවේ සහ පොලිසියෙන් මියගිය අය සම්බන්ධයෙන් පමණයි.
அந்த வீடியோ இதில் இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.